வணக்கம். இந்த காணொளியில் கணினி தொடர்பான முக்கியமான ஐம்பது கேள்விகள் மற்றும் பதில்கள் உள்ளன. இந்த கேள்விகள் பள்ளி, கல்லூரி மாணவர்கள் மற்றும் அரசு தேர்வுகளுக்கு தயாராகும் மாணவர்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். கமெண்ட் செக்ஷனில் உங்கள் ஸ்கோரை பகிர்ந்து கொள்ளுங்கள். மேலும் இரண்டாம் பாகத்தின் அறிவிப்பை பெற எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். கணினியின் மூளை என்று அழைக்கப்படுவது எது? தகவலை சேமித்து வைக்கும் கணினி அங்கம் எது? எழுத்துரு ஃபாண்ட் என்றால் என்ன? கேப்ஸ் லாக் விசைப்பலன் எதற்காக பயன்படுத்தப்படுகிறது? திரையில் தோன்றும் படங்களைக் காட்டும் கணினி அங்கம் எது? உலகின் முதல் கணினியின் பெயர் என்ன? கணினி வைரஸ்கள் எப்போது முதலில் தோன்றின? கண்ட்ரோல் ஜெட் விசைப்பலன் செய்வது எது? ராம் இன் முக்கியத்துவம் என்ன? கணினியில் தகவலை சேமிக்க பயன்படும் எண் அமைப்பு எது? ஒரு கிலோபைட் எத்தனை பைட்டுகளால் ஆனது? பாதுகாப்பான கடவுச்சொல்லில் எத்தனை இலக்கங்கள் இருக்க வேண்டும்?
ஒரு பைட் எத்தனை பிட்களால் ஆனது? கணினியின் செயல்திறனை மேம்படுத்த எந்த ஹார்ட் டிஸ்க் வகை சிறந்தது? த்ரீ டி மாடல்களை உருவாக்க பயன்படும் கணினி சாதனம் எது? கணினிகள் எப்போது தனிப்பட்ட பயன்பாட்டிற்கு வந்தன? பைனரி எண்ணில் உள்ள ஒவ்வொரு இலக்கமும் என்ன குறிக்கிறது? ஒரு கோப்பை மறுபெயரிட உங்கள் விசைப்பலகையில் எந்த விசைகளை பயன்படுத்த வேண்டும்? இணையத்தின் முதன்மை மொழி எது? இணையத்தில் தகவலை தேட உதவும் கருவி எது? ஒரு கிளிக்கில் ஆயிரக்கணக்கான கணக்கீடுகளைச் செய்யும் கணினி அங்கம் எது? இணையத்தோடு இணைவதை சாத்தியப்படுத்தும் கணினி அங்கம் எது? ஒரு புதிய கோப்பை உருவாக்க எந்த குறுக்கு வழி விசையை பயன்படுத்துவீர்கள்? கணினியுடன் இணைக்கப்பட்டு தகவலை தரவிறக்குவதற்கும் பதிவேற்றுவதற்கும் பயன்படும் சாதனம் எது? இணைய வேகத்தை அளவிட பயன்படும் அலகு எது? டபிள்யூ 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 என்ற குறியீடு எதை குறிக்கிறது?
கணினியை துவக்கி நிறுத்த உதவும் பொத்தான் எது? மவுஸ் மற்றும் டச்பேட் இரண்டும் எந்த வகை உள்ளீடு சாதனங்கள்? உரை வடிவமைப்பை மாற்ற போல்ட், இட்டாலிக், அண்டர்லைன் எந்த குறுக்கு வழி விசைகள் பயன்படுத்தப்படுகின்றன? உலகின் முதல் இயந்திர கணினியின் பெயர் என்ன? கணினி வன்பொருளில் அடங்காதது எது? ஷிஃப்ட் டிலீட் விசைப்பலன் செய்வது எது? இணைய இணைப்பை வழங்கும் கணினி சாதனம் எது? கணினி வைரஸ்கள் முதன்மையாக எதன் மூலம் பரவுகின்றன? ஒலி மற்றும் இசையை மின்னணு சமிக்ஞைகளாக மாற்றும் கணினி சாதனம் எது? இயக்க முறைமை ஓ எஸ் அமைப்புகளை மாற்றியமைப்பதை என்னவென்று அழைக்கிறோம்? விரிதாள்களுடன் பணிபுரிய ஏற்ற மைக்ரோசாப்ட் மென்பொருள் எது? கணினி மவுஸ் யாரால் கண்டுபிடிக்கப்பட்டது? முழு திரையை தேர்ந்தெடுக்க எந்த குறுக்கு வழி விசையை பயன்படுத்துவீர்கள்? ஒரு கோப்பை ஒட்ட வைக்க எந்த குறுக்கு வழி விசையை பயன்படுத்துவீர்கள்?
இணையம் எப்போது உருவாக்கப்பட்டது? எண் தட்டச்சு பலகையை இயக்க நிறுத்த எந்த விசை பயன்படுத்தப்படுகிறது? கண்ட்ரோல் சி விசைப்பலன் செய்வது எது? கணினியில் ஸ்லைடு ஷோக்களை உருவாக்க எந்த மைக்ரோசாஃப்ட் மென்பொருள் பயன்படுத்தப்படுகிறது? விஆர்ஹெச் எதற்காக பயன்படுத்தப்படுகிறது? என்டர் விசைப்பலன் எதற்காக பயன்படுத்தப்படுகிறது? ஒரு ஆவணத்தை உருவாக்கவோ மாற்றவோ உதவும் மென்பொருள் எது? தகவலை உள்ளீடு செய்ய பயன்படும் கணினி சாதனம் எது? ஒரு கோப்பை வெட்டுவதற்கு எந்த குறுக்கு வழி விசையை பயன்படுத்துவீர்கள்?